ரெண்டு வேளை போகி, ஒரு வேளை வந்து கான்செப்ட் சொல்லுவாங்க.
சத்தமாக பேசு.
ஆமா, அது நீதி வெண்பால் இருக்கே.
ஒருவேளை உண்பவன் இருவேளை உண்பவன் போகி, மூவேளை உண்பவன்
யோகி, யோகி. போகி, நோய், ரோகி, குஷ்ட ரோகி, அந்த ரோகி.
நாலு வேளை தான் துரோகி.
நோயாளி.
நோயாளி. ரோகினா நோய்.
ரோகி, ஆமா. அந்த இது சொல்லுவாங்க.
அவர் அன்பு அன்பு. நீதி வெண்பாவில உங்களாவது பாடல். நீதி வெண்பான்னு தமிழ்ல இருக்கு. ஒருபோது யோகியே உன் தெளிக்கிய மாதே அப்படின்னு ஒரு அறிவாளியான பெண்ணை, அங்கேயும் பெண்ணை தான் நம்ம குறிப்பிடுறாங்க. அறிவாளியான பெண்ணே ஒரு வேளை சாப்பிட்றவங்க யோகியமானவன் எழுதுறாங்க.
அவங்க நினைச்சா தான் நடக்கும்.
ஆமா, பெண்களுக்கு தான் சொல்றாங்க. ஒருவேளை யோகியே உன் தெளிக்கிய மாதே, மாதே ஒருவேளை சாப்பிட்றவன் தான் ஒழுக்கமானவன் யோகி. இருபோது போகியே, போகினா ஆடம்பரம்னு அர்த்தம். இன்னொரு போகின்னா என்ன தெரியுமா? அது விபச்சாரின்னு அர்த்தம். ரெண்டு வேளை நீ சாப்பிட்டாவே நீ விபச்சாரம் பண்றதாக அர்த்தம். இது மூணு வேளை சாப்பிடுறது யாரு? மூணு வேளை சாப்பிடுறது யாரு? தெண்டம்னு எழுதிட்டாங்க. பரம தெண்டம்னு எழுதிட்டாங்க. இவங்க பூமியில வாடுறது வேஸ்ட்னு எழுதிட்டாங்க.
தெரியாத முன்ன தெரிஞ்ச உடனே அப்போ தண்டனை இல்லை, தெரியாத முன்ன சாப்பிட்டு இருந்தோம்.
ரெண்டு வேளை சாப்பிட்டாவே விபச்சாரம் பண்றதாக அர்த்தம். போகினா என்ன தெரியுமா அர்த்தம்? இன்னொரு அர்த்தம் விபச்சாரம் பண்றான்னு அர்த்தம். போகினா பணக்காரன் அர்த்தம் இருக்கு. போகினா ஆடம்பரம் அர்த்தம் இருக்கு. இன்னொரு போகம்னா நெல் விளையிற அர்த்தம் இருக்கு. ஒரு போகம், போகம்னாவே அதிகப்படின்னு அர்த்தம். என்னது? தேவையில்லாத செயலை செஞ்சாவே அது போகம்னு அர்த்தம். அந்த போகம் தான் யோகமா மாறுது. அந்த போகி தான் விபச்சாரியா மாறுது. விபச்சாரி என்ன அர்த்தம்? தேவையில்லாத வேலையை செஞ்சு மாட்டிக்கிறது, அருவருப்பான செயலை செய்யறது. அப்ப ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா விபச்சாரம், மூணு வேளை சாப்பிட்டா கட்டாயம் உறுதி. எது?
யமலோகம்.
உறுதி. நீ நாலு வேளை சாப்பிட்டு இந்த பூமியிலே இருக்கக்கூடாதுன்னு எழுதிட்டாங்க. அப்படியே எழுதியிருக்கேன். நாலு வேளையை உண்பான் உடலை விட்டு போகி என்று புகழ்னு எழுதிட்டான். நீங்க நாலு வேளை சாப்பிட்றாரு இது இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. அதுக்கு தான் தண்டனை, கொடுமையான தண்டனை. அவ்வளோ சீக்கிரம் அப்போ செத்துட்டா டக்குன்னு அடக்கம் பண்ணிடுவாங்க இல்லையா? போட்டு வறுத்து எடுத்து புழிஞ்சு எடுத்து சொத்தை காலி பண்ணி, என்னது சொத்தை காலி பண்ணி சாகரப்ப 50 பேர் துடி துடிச்சாகணும் இல்லையா? அதெல்லாம் பண்ணிட்டு
செலவழிச்சு என் வீட்டில் உள்ளவங்க ஆஸ்பத்திரியில் கடந்து நொந்து நூடுல் ஆகி
நொந்து நூடுலாயி அங்க எடுத்துட்டு போய், இங்க எடுத்துட்டு போய்.
அவங்களே போய் சேர்ந்தா பரவாயில்ல.
ஏன் இந்த ஆஸ்பத்திரியாக, அந்த ஆஸ்பத்திரியாக அப்ப வந்து மிரட்டி இந்த அந்த எம்டி, அந்த எம்டி, அதை விட பெரிய எல்லா எம்டியும் ஒரே ஓட்ட எம்டி தான். அவங்களுக்கே மூட்டு வலியோடு கிடக்குறானுங்க. அவங்களுக்கே சொந்த பேர் பார்க்க முடியல. ஒரு டாக்டராவது ஆரோக்கியமா செத்துருக்காங்க வரலாறே கிடையாது. ஆரோக்கியம் என்னன்னே தெரியாது. ஆரோக்கியம் என்பது மேஜிக் மிரர், அது ஒரு மாய கண்ணாடி. சரியா? இந்த விஷயங்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டு விட்டால் அவை உடலில் சேர்ந்து விடுகின்றன. இவை கல்லீரல், சிறுநீரகம், கணையம் ஆகியவற்றை தங்கி அவற்றின் செயல்திறனை பாதிக்கின்றன. அதாவது இப்போ நம்ம கணையம் கல்லீரல் நல்லா இருக்கணும்னா இப்போ அது கலைகள் முதல்ல நாம உணவு நிறுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு நீங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா உள்ளுறுப்பு தெளிவாக இருக்கணும் இல்லையா? உள்ளுறுப்பு எப்படி இருக்கணும்?
தெளிவாக இருக்கணும்.
அப்பதான் நீ கடலை போட்டாலும் கிடைக்கும், நீ இட்லி போட்டாலும் கிடைக்கும், நீ பிரியாணி போட்டாலும் கிடைக்கும். அப்படின்னா அது எப்படி தயாரா இருக்கணும்.
ம்.
இவன் என்ன பண்றான், அது அது என்ன அதோட அருமை தெரியாம போட்டு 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 கத்தி முனையாக்கி விட்டுறான். என்ன முனையாக்கி விட்டுறான்? பிளேட்ல அரைச்சி மிக்சியில போட்டு அரை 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 அரைச்சி கடைசியில் உடனே உடனே ஆகி போகுது. கடைசியில் ஆசைப்படும் பொழுது அரைக்க முடியாது போகும்போது தான், ஆசைப்படும் பொழுது அனுபவிக்காம போகும்பொழுது அவன் மனசு துடி துடின்னு துடிக்கும். என்ன வேணும்? உணவு அந்த நோயின்னு வந்துட்டா முதல்ல அவன் என்ன பண்ண, உணவை நிறுத்தி தானாவே பசி நிறுத்திடும், மனசு நிறுத்திடும், நிறுத்திடும், நாக்கெல்லாம் மஞ்சா போயிடும், இங்கே வராது. இதெல்லாம் பண்ண நிறுத்திடும். ஆனா மனம் என்ன பாருங்க, உணவு நிறுத்திட்டு அப்படின்னா இங்க போறது இறங்கவே இறங்காது. இந்த மனம் சாப்பிட போது உடம்பு ரொம்ப போறாங்க. அதுவே அவன் பாதி உடம்பு ஏற்கணும். தண்டனை யாருக்கு? உடம்புக்கு. மனம் விட்டார் அவ்வளவு தப்பு.
ஆற்று நீரை சேமித்து வச்சு சுற்றி ஒரு குளம் மாதிரி அமைச்சி இந்த தோட்டத்தில் வர்ற மக்களுக்கு நல்ல ஒரு நீச்சல் இது பண்ணுற மாதிரி சேமித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் க்ளீன் பண்ணி நீர் மருத்துவம் பழக வர்றவங்களுக்கு இங்கே ஒரு சித்தர் குடில் அமைக்கிறாங்க. ஒரு சித்தர் பெருமான் இங்கே வாழ்ந்துட்டுருக்குறாங்க சத்தியமங்கலம் பக்கம்.